ஜனாதிபதி போட்டியிலிருந்து நாமல் விலகினால் மீண்டும் ஒன்றிணைவோம், மொட்டு எம்பி பகிரங்கம். ஜனாதிபதியை சந்திக்கின்றார் சுமந்திரன் எம்பி, சஜித் அனுரவுடன் விரைவில் பேச்சு. ரணிலுக்கு ஆதரவளிக்கும் மஹிந்த கட்சியினர் ஆரம்பிக்க போகின்ற புதிய அரசியல் கட்சி. ரணிலின் வெற்றிக்காக நாடு முழுவதும் 150 அரசியல் கூட்டங்கள். தமிழ்நாடு பாம்பனில் இலங்கைக்கு எதிர்ப்பு வெளியிட்டு பணி புறக்கணிப்பு ஆரம்பம். இலங்கையில் இருந்து மனித கடத்தல், முக்கியமான சந்தேக நபர் NIA-யினால் கைது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் நிலைப்பாடு. நெடுவூர் திருவிழாவின் இறுதி நிகழ்வின் பிரதம அதிதியாக டக்ளஸ் தேவானந்தா. தேர்தல் அத்துமீறல்கள் தொடர்பில் 250க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள். ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் குழப்பம் என்பது பொய் பிரச்சாரம், நாமல் பகிரங்கம். தமிழ்நாட்டு கடற்தொழிலாளர்கள் கைது, ஜெய்சங்கருக்கு ஸ்டாலின் அனுப்பியுள்ள கடிதம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச வேட்புமனு தாக்கல் செய்யாமல் தவறை திருத்திக் கொண்டால் மீண்டும் பொதுஜன பெரமுனவுடன் ஒன்றிணைவோம். தன்னிச்சையாக எடுத்த தீர்மானத்தால் கட்சி பிளவடைந்துள்ளது என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena தெரிவித்தார்.
அனுராதபுரம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க கட்சி ஏகமனதாக தீர்மானித்ததாக குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது. கடந்த மாதம் 29ஆம் திகதி பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் இடம்பெற்ற நிறைவேற்று சபை கூட்டத்தில் ஆளும் தரப்பின் 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமே கலந்து கொண்டிருந்தார்கள். கட்சியின் ஆதரவாளர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளே பெரும்பான்மையாக கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாகவே எமக்கு ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்டது. இந்த வாக்குறுதிக்கு பின்னரே நிறைவேற்றுக் குழு கூட்டத்தில் கலந்து கொண்டோம். இருப்பினும் ஒரு தரப்பினரது தன்னிச்சையான செயற்பாடுகளினால் தவறான தீர்மானம் எடுக்கப்பட்டது. கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்களின் தீர்மானத்துக்கு எதிராக கட்சி செயற்படும் போது ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க நாங்கள் தீர்மானித்துள்ளோம். கட்சி எடுத்த தீர்மானத்தை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என்று மஹிந்த ராஜபக்ஷவிடம் பலமுறை வலியுறுத்தியிருக்கின்றோம். தம்மிக்க பெரேரா இறுதி நேரத்தில் போட்டியிட முடியாது என்று குறிப்பிட்டார். ஆகவே நாமல் ராஜபக்ஷவை வேட்பாளராக களமிறக்க தீர்மானித்தோம் என்று பொதுஜன பெரமுன குறிப்பிடுவது நகைப்புக்குரியது. நிறைவேற்றுக் குழு கூட்டத்தின் போது இவற்றை நாங்கள் எடுத்துரைத்தோம். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வேட்புமனு தாக்கல் செய்யாமல் தவறை திருத்திக் கொண்டால் பொதுஜன பெரமுனவுடன் மீண்டும் இணைவோம் என்றார்.
அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 53 பேர் சொத்து விவரங்களை வெளியிடவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் தேதி வரையில் தங்களது சொத்து விவரங்களை வெளியிடவில்லை என லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரையில் 116 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொத்து விவரங்களை வெளியிட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும். இந்த சொத்து விவரங்கள் குறித்து லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்வது வழமையானது ஆகும். நாடாளுமன்ற பணியாளர்கள், தேர்தல் ஆணைக்குழு பணியாளர்கள் மற்றும் பிரதமர் அலுவலக பணியாளர்கள் ஆகியோரும் சொத்து விவரங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் புதன்கிழமையன்று இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்த உள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சுமந்திரனுக்கும் இடையில் நேற்று சனிக்கிழமை இந்த சந்திப்புக்கான நேர ஒதுக்கீடு குறித்து தொலைபேசி உரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது மாகாண சபைகள் தேர்தல் திருத்தச் சட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் மாகாண சபைகளின் அதிகாரங்களை உறுதிப்படுத்துவதற்கான சட்ட திருத்தங்கள் பற்றி ஆராயப்பட உள்ளதாக ஜனாதிபதிக்கு நெருக்கமான தரப்புகளின் தகவல்கள் மூலம் அறிய கிடைக்கின்றது. இதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் சுமந்திரன் எம்பிக்கும் இடையில் நடைபெறவிருந்த சந்திப்பு உயர்நீதிமன்றத்தில் ஹரின் மனுஷவின் வழக்கு தீர்ப்பு அறிவிக்கப்படவுள்ளதாக விடுக்கப்பட்ட அழைப்பால் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வார இறுதிக்குள் இந்த சந்திப்பு மீண்டும் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவுடனான சந்திப்பொன்றிலும் சுமந்திரன் பங்கேற்க உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
2024 ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் குழு அடுத்த வாரம் புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிக்க உள்ளனர்.
இதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். முன்னாள் உள்ளூராட்சி தலைவர்கள் மன்றம் நேற்று நடத்திய விசேட சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை சாத்தியப்படுமானால் ரணிலுக்கு ஆதரவளிக்கும் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிரந்தரமாக அந்த கட்சியிலிருந்து விலகும் சந்தர்ப்பம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்வதற்காக நாடு முழுவதும் அரசியல் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன.
அதற்கமைய ஏறக்குறைய 150 அரசியல் கூட்டங்களை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றில் 100 முக்கிய கூட்டங்களாக இருக்கும் என தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. மீதமுள்ளவை ஆதரவு குழுக்களால் நடத்தப்படும் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த கூட்டங்களுக்கு ஹரின் பெர்னாண்டோ, மஹிந்தானந்த அளுத்கமகே, பிரசன்ன ரணதுங்க, வஜிர அபேவர்தன, ரமேஷ் பத்திரன, மனுஷ நாணயக்கார மற்றும் பலர் பிரதான பேச்சாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையிலிருந்து மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் மனித கடத்தல் வழக்கில் கடந்த 3 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த முக்கிய சந்தேகத்திற்குரியவரை NIA என்ற தேசிய புலனாய்வு அமைப்பு கைது செய்துள்ளது.
இலங்கையைச் சேர்ந்த சீனி அபுல்கான் என்பவரே ராமநாதபுரத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் போது அவர் தனது சகாக்களுடன் சேர்ந்து குறித்த இலங்கையர்களை தொடருந்துகள், சிற்றுந்துகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் மூலம் மங்களூருக்கு அனுப்புவதற்கு முன்னர் அவர்களை ஒரு படகில் அடைத்து வைத்திருந்தார் என்றும் NIA தெரிவித்துள்ளது. 2021 ஜூன் மாதத்தில் கடத்தல்காரர்களிடமிருந்து 13 இலங்கை நாட்டவர்கள் மீட்கப்பட்ட நிலையில் மங்களூர் நகர போலீசாரால் இது தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த கடத்தலில் தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய ஈசன் என்ற இலங்கையரும் தொடர்பு கொண்டிருந்தார் என்று NIA தெரிவித்துள்ளது. அவர் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடன் கூட்டு சேர்ந்து 38 இலங்கை நாட்டவர்களை தமிழ்நாட்டிற்குள் பல்வேறு இடங்களுக்கு சட்டவிரோதமாக அழைத்து வந்துள்ளார். கனடாவிற்கு இடம்பெயர்வதற்கான சட்டப்பூர்வமான ஆவணங்களை பெறுவதற்கு அவர்களுக்கு உதவுவதாக உறுதியளிக்கப்பட்டதாக NIA தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் 2021 அக்டோபர் முதல் ஜனவரி 2024 வரை தலைமறைவான 3 பேர் உட்பட 10 பேர் மீது NIA குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. தலைமறைவாகியுள்ள எஞ்சியவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணை தொடர்கின்றது.
கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்து அதிபர் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய வேதனத்தை எழுத்து மூலமாக உறுதியளிக்கும் வேட்பாளருக்கே எமது வாக்கு என இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
2024 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி சங்கத்தின் நிர்வாக செயலாளரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் அதிபர்கள் ஆசிரியர்களின் வேதன முரண்பாட்டினை தீர்த்து முன்மொழியப்பட்ட வேதன அதிகரிப்பை ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் வழங்குவதற்கு எழுத்து மூலமான உறுதிமொழியை வழங்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு அதிபர்களும் ஆசிரியர்களும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் வாக்களிப்பர். அது மட்டுமன்றி ஏனைய நாடுகளில் உள்ளபடி கல்விக்கான நிதி ஒதுக்கீடு முதலாவது வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற மாபெரும் நெடுவூர் திருவிழாவின் இறுதி நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துள்ளார்.
உலகம் முழுவதும் பரந்து வாழும் நெடுந்தீவின் உறவுகளை ஒன்றிணைத்து பிரதேச அபிவிருத்தியினையும் உள்ளூரில் வாழும் உறவுகளினதும் வாழ்வியலை மேம்படுத்தும் நோக்கில் குறித்த திருவிழா நெடுந்தீவில் முன்னெடுக்கப்பட்டது. திருவிழாவின் இறுதி நாளான நேற்றைய தினம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கலந்து கொண்டிருந்தார். இதன்போது அவர் நிகழ்வுகளை பார்வையிட்டதுடன் அதன் நோக்கம் மற்றும் எட்டப்பட்ட அடைவுகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தியிருந்தார். முன்னதாக நெடுவூர் திருவிழா நிகழ்வானது நெடுந்தீவில் இம்மாதம் 4ஆம் திகதி ஆரம்பித்த நிலையில் நேற்றைய தினம் 10ஆம் திகதி வரை நடைபெற ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் அத்துமீறல்கள் தொடர்பில் ஜூலை 31ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் மொத்தம் 268 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஆணைக்குழுவின் ஊடக அறிக்கையின்படி அனைத்து முறைப்பாடுகளும் சட்ட மீறல்களின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளதோடு அதில் ஒரு வன்முறை சம்பவமும் பதிவாகியுள்ளது. தேர்தல் முறைப்பாட்டு மேலாண்மைக்கான தேசிய மையத்துக்கு 189 முறைப்பாடுகளும் தேர்தல் முறைப்பாட்டு மேலாண்மைக்கான மாவட்ட மையங்களுக்கு 80 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. இந்த நிலையில் நியாயமானதும் வெளிப்படையானதுமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த முறைப்பாடுகளை தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார்.
ராஜபக்ச குடும்பத்துக்குள் குழப்பமான நிலைமைகள் ஏற்பட்டுள்ளதாக பொய்யான பிரச்சாரங்கள் செய்யப்படுவதாக பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பிரச்சார பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதும் ராஜபக்சக்களின் ஒற்றுமை நிரூபணமாகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ அறிவிக்கப்பட்டதை அடுத்து ராஜபக்சக்களின் குடும்பத்துக்குள் பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாக வெளியாகி வரும் தகவல்கள் தொடர்பில் நாமலிடத்தில் வினவிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டமைக்கு கட்சியின் தீர்மானம் தான் காரணம். கட்சி தேசத்தின் எதிர்காலத்தினை மையப்படுத்திய தீர்மானத்தை எடுத்தது. அத்துடன் தேசத்தின் எதிர்காலம் சம்பந்தமாக எனக்கும் பொறுப்பு உள்ளது. அந்த பொறுப்பின் அடிப்படையில் தான் நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன். இத்தருணத்தில் நமது குடும்பத்துக்குள் பிரச்சனைகள் என்று பிரச்சாரம் செய்கின்றார்கள். அவற்றை நான் நிராகரிக்கின்றேன். அது மட்டுமன்றி அரசியல் ரீதியாக பலவீனமடைந்துள்ளவர்களின் செயற்பாடாகவே இதை நான் பார்க்கின்றேன். எதிர்வரும் நாட்களில் தேர்தல் பிரச்சார பணிகள் ஆரம்பமாக உள்ளன. அதன்போது ராஜபக்சக்களின் ஒற்றுமை மேடைகளினூடாக வெளிப்படுத்தப்படும். எதிர்க்கட்சியினரின் பொய்யான பிரச்சாரம் அப்போது அம்பலமாகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இலங்கையில் கைதான கடற்றொழிலாளர்கள் மற்றும் அவர்களது கடற்றொழில் படகுகளை விடுவிக்கவும் அவர்களை மீட்கவும் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
ராமேஸ்வரத்தை சேர்ந்த 35 கடற்தொழிலாளர்கள் 4 நாட்டு படகுகளுடன் வியாழக்கிழமை இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. எனினும் ஜெய்சங்கரிடமிருந்து இன்னும் எந்தவிதமான பதிலும் கிடைக்கப்பெறவில்லை. இதற்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கையின் புத்தளம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இந்த 35 பேரும் ஆகஸ்ட் 21 வரை நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டு வாரியபொல சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜெய்சங்கருக்கு நேற்று ஸ்டாலின் அனுப்பியுள்ள கடிதத்தில் இலங்கை கடற்படை கப்பல் மோதியதில் 2 தமிழக கடற்தொழிலாளர்கள் கொல்லப்பட்டதை நினைவு கூர்ந்திருக்கின்றார்.
எனினும் இந்த விடயத்தில் குறிப்பிடத்தக்க நிவாரணம் வழங்கப்படாமை வருத்தம் அளிக்கின்றது என்றும் ஸ்டாலின் கூறியுள்ளார். இதற்கு மத்தியில் தமிழ்நாட்டு கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுவிப்பதற்கும் இவ்வாறான சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கும் நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்துவதற்கு வலுவான ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது என அவர் ஜெய்சங்கரிடம் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.